ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வீடு லேண்ட் பார்த்துட்டு அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. குன்றத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோட்ல இருந்து 1 கிலோமீட்டர், இங்க இருந்து கிறிஸ்டி ஸ்கூல் 1 கிலோமீட்டர், இங்க இருந்து பீஸ் அண்ட் கிரீன் school 1 kilometre, bus stop 1 kilometre, எல்லாமே 1 கிலோமீட்டர்ல, டிமார்ட் 1 கிலோமீட்டருங்க. எல்லாமே 1 கிலோமீட்டர்ல உங்களுக்கு வந்து கிடைக்குதுங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல 2400 square feet building. Rate வந்து பாத்தீங்கன்னா 1 crore 30 lakhs. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நம்ம பண்றது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நமக்கு கமிஷன் வேண்டாங்க. அதனால டேரக்டா ஸ்கிரீன்ல இருக்க நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை தாராளமா வந்து பாருங்க. எலிவேஷன் பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமாவும் கிராண்டியராகவும் இருக்கு. இந்த சைட்ல வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங் தனியா கேட்டும், விசிட்டருக்கு தனியா கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நல்ல ஸ்ட்ராங்காவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு பாருங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு 2 கார் விடலாம், ஒரு 10 பைக் விடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பாக்குறது பிரீமியமா இருக்கு. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி அழகா பண்ணிருக்காங்க. ஃப்ரண்ட்ல மெயின் டோருக்கு பக்கத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னர்ல மெயின் டோர் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டுங்க. இந்த மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஒரு விநாயகர் படமோ என்ன ஒரு டிசைன் இருந்தாலும் நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. உள்ள வந்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஹால் தாங்க. ஹால் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. இது ஒரு சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 18ன்ற மாதிரி நல்ல ஒரு எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு டிவி யூனிட் இங்க அழகா பண்ணிருக்காங்க. ஒரு 100 இன்ச் டிவி வைக்கலாம், அந்த அளவுக்கு டிவி யூனிட் சூப்பராகவே இருக்குங்க. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து ஷோ பீஸ் வச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்ல இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்டா பார்த்த மாதிரி ஒரு இதுக்கு பூஜை ரூம் வச்சிருக்காங்க, கபோர்டு. அதுவும் பாக்குறதுக்கு நல்ல ஒரு பிரீமியமாவும் அழகா இருக்கு. உள்ள ஃபுல்லா உட்ல வச்சிருக்காங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு ஒரு ஸ்பேஸும் இது பண்ணலங்க, வேஸ்ட் பண்ணாம உங்களுக்கு வந்து கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு நல்ல பிரீமியமா இருக்குங்க. வாங்க ஒண்ணு ஒண்ணா போயிட்டு கிச்சன் பாத்துடலாம். கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா வாயுமுறை அமைச்சிருக்குங்க. ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு எவ்வளவு பெரிய கிச்சன் பாருங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல அகலம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10க்கு ஒரு 16ன்ற மாதிரி உங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு நின்று சமைக்கலாம் மாதிரி இருக்குங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு உங்களுக்கு வந்து இன்டீரியர் பண்ணிருக்காங்க. மேல ஸ்பைஸ் ரேக்லாம் இருக்கு. டைல்ஸ் பாருங்க, சீலிங் வரைக்கும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பாக்கிறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த சைட்ல வந்து செட் பேக் வந்து 3 ஃபீட்டுக்கு நல்லா அழகா வந்து செட் பேக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பாக்கிறதுக்கு எவ்வளவு பிரீமியமாகவும் அழகாவும் இருக்கு பாருங்க. கிச்சன் நல்ல வெளிச்சமாவும் நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து வாயுமுனையில வந்து கிச்சன் இருக்கு. கிச்சன் வந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூம்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகா வந்து ரெஸ்ட் ரூம் வந்து ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்காங்க. இது காமனாவும் யூஸ் பண்ணிக்கலாம், அட்டாச்சாவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு எவ்வளவு அழகாவும் பிரீமியமாவும் இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரூம்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்கோம் மஸ்கிட்டோ நெட்டோட. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 10க்கு 11ன்ற சைஸ்ல ஷெல்ஃப், லாஃப்ட், கபோர்டு எல்லாமே வந்து அழகா பண்ணிருக்காங்க. மேல லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி சூப்பரான ஒரு வீடு தாங்க இது.
மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங் நல்லா அழகாவே பண்ணிருக்காங்க. இதுவும் பாக்குறதுக்கு நல்ல ஒரு அழகாவும் பிரீமியமாவும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே லாபி ஏரியா இங்க ஒரு வாஷிங் மிஷின் பொசிஷன் கொடுத்துருக்கோம். அங்க ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்கோங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்கு. இது ஒரு பெட்ரூம், அது ஒரு பெட்ரூம். வாங்க போயிட்டு நம்ம இந்த பெட்ரூமை பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டோரும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகா டோரும் நம்ம பண்ணிக்கலாம். ஒரு டபுள் கலர் ஷேட்ல இது பெட்ரூமா இல்ல ஹாலான்ற லெவல்ல எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. ரெண்டு கபோர்ட் பண்ணிருக்கோம், ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லாம் பண்ணிருக்கோம். மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 15க்கு ஒரு 18ன்ற மாதிரி நல்ல ஸ்பேஷியஸா இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வித் மஸ்கிட்டோ நெட்டோட உங்களுக்கு வந்து அழகாவே பண்ணிருக்காங்க. சுத்தி நல்லா வீடு நல்லா இருக்க பகுதி தான். கபோர்ட்லாம் வந்து அட்டகாசமா இருக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கபோர்டு தான். வாங்க போயிட்டு நம்ம ரெண்டாவது பெட்ரூம் பார்த்துலாம். அட்டாச் டாய்லெட் இங்க இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா சீலிங் ஏற்கனவே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 5க்கு 13ன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் தாங்க உங்களுக்கு வந்து அங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இந்த டோரும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஹால் தாங்க, ஒரு பெட்ரூம் தாங்க. இது பெட்ரூம் சொல்ல வரலங்க, ஹாலுன்ற மாதிரி தான் இருக்குங்க. நல்ல ஒரு ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணிருக்காங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணிருக்காங்க. பாக்குறது பிரீமியமா இருக்கு. கபோர்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான டெப்த் உள்ள கபோர்டு தான். மேல லாஃப்ட்டும் நல்லா பண்ணிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 15க்கு ஒரு 18ன்ற மாதிரி. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5க்கு 13ன்ற மாதிரி அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து ஒரு இது வந்து பால்கனி ஏரியாங்க. பால்கனி ஏரியாவும் எவ்வளவு பெருசு பாருங்க, ஒரு 4க்கு 20ன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பால்கனி தாங்க. இங்க வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு சுத்தி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பார்த்த உடனே பிடிக்கும், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க இது. உங்களுக்கு.